one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் ஒவ்வொரு புதிய கான்செப்ட் பார்த்துட்டு வரோம். இந்த நிகழ்ச்சியில் மனிதர்களுக்கு தேவையான ஒரு இன்றியமையாத ஒரு கான்செப்ட் என்னென்னா தூக்கம். அதை பற்றி நம்ம மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு இன்றியமையாமல் இருக்கிறது வந்து தூக்கம். இந்த தூக்கம் பார்த்திங்கன்னா சில பேர் படுத்த உடனே தூங்கிடுறாங்க, சில பேர் பயணத்தில் கூட தூங்கிடுறாங்க, உட்காந்து தூங்குறவங்களும் இருக்காங்க, சில பேர் எவ்வளோதான் புரண்டு படுத்தாலும் தூக்கமே வரலை அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஜோதிட ரீதியாக என்ன காரணம் இருக்குது சார்?
தூக்கம்ங்கிறது வந்து ஒரு ஒரு உயிரினத்துக்கும் ரொம்ப முக்கியமானது. தூக்கம் இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த நினைவுகள் வந்து நம்மளை விட்டு அகன்று போகாது. ஞாபக சக்திங்கிறது வேறு. சில விஷயங்கள் வந்து மனசு மறக்கணும், இல்லைன்னா சரி வராதுல்ல. அதனால் சித்தர்கள் பாடல்கள்லேயே பார்த்திங்கன்னா உறங்குவது போல் சாக்காடு, விழிப்பது போல் பிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு தூக்கத்துலேயும் நம்ம தூங்கி தூங்கி காலையில் எழும்போது மறுபிறவி எடுக்கிற மாதிரியே ஒரு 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 சிந்தனை. ஏன்னா இப்போ நீங்கள் ராத்திரி பகல் முழுக்க உழைச்சிட்டு ராத்திரியில் போய் தூங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், மைண்டு முதல்ல ரெஸ்ட் எடுக்கவே எடுக்காதே. நீங்கள் கொஞ்ச நேரம் அப்படி நல்லா தூங்கிட்டீங்கன்னா கூட சில பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படி 2 மணி நேரம் 3 மணி நேரம் அந்த ஆழ்ந்த உறக்கம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஆழ்ந்த உறக்கங்கிறது ஒரு மனுஷன் கொஞ்ச நேரம் தூங்கினா போதும். சில பேர் இப்போ நீங்கள் கேட்டிங்கல்ல முதல்ல ஒரு கேள்வி, சில பேர் படுத்தோன்னே தூங்கிடுறாங்க, சில பேர் வந்து நினச்சோன்னே அப்படி சாய்வாங்க, அப்படியே தூங்கிடுவாங்க. பயணத்திலேயே சில பேர் தூங்குறாங்க. நம்ம கூட சொன்னோம்ல, ஒரு நவரத்ன கல் போட்டால் 2 வீலரில் போகிறப்பே தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு. இது வந்து கடவுள் கொடுத்த வரம்னு தான் நினைக்கணும். எப்படி மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்கிறோமோ, ஒவ்வொரு மனுஷனும் படுத்தோன்னே தூங்குறாங்கன்னா அது கூட கடவுள் கொடுத்த வரம் தான். இப்போது பிறண்டு பிறண்டு படுத்தாலும் தூக்கம் வரல. நான் பார்த்தேன் இந்த சோஷியல் மீடியாவில் என்னென்னோ போட்டிருந்தாங்க, அதெல்லாம் ஃபாலோ பண்ணி பார்த்தேன், இது பண்ணி பார்த்தேன், அது பண்ணி பார்த்தேன், தூக்கம் வரலன்னு தொடர்ந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. ஜோதிட ரீதியாக தூக்கத்தை பற்றி பார்த்தீங்கன்னா சனி தான் வந்து தூக்கத்துக்கு அதிபதி. அப்போ இந்த சனி நல்லா இருந்ததுன்னா ஒரு ஜாதகத்தில் தூக்கம் வரும், சனி கெட்டு போச்சுன்னா தூக்கம் வராதுங்கிற அந்த முடிவுக்கு வர முடியாது. அதுக்கு முன்னாடி இந்த சனி வந்து எப்படி இருக்குங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு ஒரு பாவமும் ஒரு ஒரு விஷயத்தை இண்டிகேட் பண்ணிட்டு வருதுல்ல. 1ஆம் பாவம்னா லக்கணம், 2ஆம் பாவம்னா வாக்குஸ்தானம், தனம், குடும்பம்னு சொல்லிட்டு வரோம்ல. இந்த 12ஆம் பாவம்னு ஒன்று இருக்குது. அதாவது லக்கணத்துக்கும் பின்னாடி 12ஆம் இடம் வந்து அயன சயன சுகஸ்தானம்னு ஜோதிடம் குறிப்பிடுது. அயனம் அப்படிங்கிறதே பயணம்தான். சயனம்னா சொல்லுவாங்க, 2 சயன இருக்கையெல்லாம் சொல்கிறோம்ல. சயனம்ங்கிறது படுக்கை அறை, அதுக்கப்புறம் சுகம்.
நல்லா தூங்குறது கூட ஒரு வகையில் சுகம் தானே. தூங்கி நல்லா ஒரு டயர்டாகி தூங்கி நல்லா தூக்கம் வந்து எழுந்து பாருங்களேன், உடம்பு எந்த அளவுக்கு உற்சாகத்தில் இருக்குன்னு. அப்போ தூக்கம் அப்படிங்கிறது 12ஆம் இடத்தோடு சம்மந்தப்பட்டது. சில பேர் வந்து படுத்தோடனே தூங்கி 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 விழுவாங்க. நம்ம பஸ்லலாம் அதுக்கு முன்னாடி போகும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள தூங்கி நம்ம பேரில் தான் விழுவான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் நல்லா தூங்குறதுக்கும் காரணம் சனி தான். தூக்கமே இல்லாமல் காரணமாக தவிக்கிறதுக்கு காரணமும் சனி தான். இப்போ அந்த சனி பகவான் தான் தூக்கத்தை டிசைட் பண்ணுது. அடுத்தது 12ஆம் பாவம்ங்கிறது தான் தூக்கத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு பாவம். இந்த 12ஆம் பாவத்தில் பாவக்கிரகங்கள்னு சொல்லுவாங்க, சுபாவத்தால் பாவக்கிரகங்கள். இப்போ சூரியன் அப்படிங்கிறது ஒரு நெருப்பு கிரகம், செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு நெருப்பு கிரகம். இதெல்லாம் பாவக்கிரகம் லிஸ்ட்டு. சனியை எப்போதுமே யாருமே நல்லதுன்னு சொல்லவும் இல்லைல்ல, அதனால அவரும் ஒரு பாவக்கிரக லிஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராகு கேதுங்கிறதுல அவங்களையும் ஒரு பாவக்கிரக லிஸ்ட்டில் கொண்டு போய் வச்சுடுவோம். இந்த பாவக்கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இதெல்லாம் போய் 12ஆம் இடத்துல உட்காந்ததுன்னா சரியாக தூக்கம் வராது, நினச்சோன்னே தூங்க முடியாது அப்படிம்பாங்க. சில பேர் இந்த பாவக்கிரகங்கள் இருந்தாலும் தூங்குவாங்க. அது எப்படின்னா 12ஆம் இடத்துல இந்த மாதிரி பாவக்கிரகங்கள் இருந்தால் கூட அதோட பார்வை, சில சுபக்கிரகங்களோட பார்வை அதுக்கு கிடைக்கும்போது அந்த தன்மை வந்து கொஞ்சம் கட்டுக்குள்ளே வரும். ஸோ அதனால் அவங்க வந்து ஓரளவு அந்த தூங்கிடுவாங்க. அடுத்தது ஒரு ஒரு லக்கணத்துக்கும் ஒரு ஒரு பாதகாதிபதி பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சரலக்கணங்களுக்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானம். சரம்னா நம்ம ஆல்ரெடி நிறையா சொல்லியிருக்கோம். சரம் ஸ்திரம் உபயம்னா என்னன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த ஸ்திர லக்கணங்களுக்கு 9ஆம் இடம் பாதகஸ்தானம், உபய லக்கணங்களுக்கு 7ஆம் இடமே பாதகஸ்தானம். அந்தந்த ஸ்தானங்களுக்கு உரிய கிரகம், இந்த பாதகஸ்தானங்களுக்கு உரிய கிரகம் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல போய் உட்காந்தாலும் இந்த தூக்கத்தை வந்து கொஞ்சம் கடுமையாக பாதிக்கத்தான் செய்யுது. இதெல்லாம் ஒரு பக்கம். இதெல்லாம் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். தூக்கம், நல்ல தூக்கம், கெட்ட தூக்கம், இப்படி பல தூக்கங்கள் இருக்குல்ல. இதே போல் இந்த 12ஆம் இடம், இப்போ நம்ம நெருப்பு ராசி, நீர் ராசி, நிலராசி அப்படின்னு குடிச்சிட்டு வரோம்ல. அப்போ 12ஆம் இடம் வந்து நெருப்பு ராசியாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க படுக்கிருக்கக்கூடிய அந்த படுக்கை அறையில் வந்து ரொம்ப சிலு சில்லுன்னு இருந்தால் அவங்களுக்கு தூக்கம் வராது. கொஞ்சம் அப்படி கதகதப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிளைமேட்டில் அவங்க தூங்கிடுவாங்க. இப்போ கூட நீங்கள் நிறைய பேரை பாருங்களேன், இந்த வறண்ட பிரதேசங்கள், இந்த வெயில் அதிகமாக இருக்கிற பிரதேசங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த குளிர் பிரதேசத்துலேயே நார்மலாக இருக்கக்கூடிய அந்த வெப்பநிலையில் உள்ள பகுதினா அவங்களுக்கு உடம்பு ஒத்துக்காது. இதை விட கடுமையான வெயில் இருந்தால் கூட அதை தாங்கிக்குவாங்க. அது மாதிரி அந்த நெருப்பு ராசி வந்து 12ஆம் இடமாக வந்தால் அவங்களோட படுக்கக்கூடிய இடம் வந்து கொஞ்சம் கதகதப்பாவோ கொஞ்சம் வெப்பம் நிறைந்ததாக இருக்கும்போது தூங்கிடுறாங்க. சில பேர் நல்லா வேர்த்துக்கிட்டே இருக்கும்போது தூங்கிட்டு இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? சில பேருக்கு நல்ல ஏசிலாம் ஓடி நல்ல கிளைமேட் ஓடி இருக்கும், தூக்கம் வராமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. இது ஒரு காரணம். அடுத்தது இதுவே நிலராசியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். சில பேருக்கு இந்த பெட்டில் படுத்தாலும் தூக்கமே வராது, பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் விடுன்னு சொல்லிட்டு துண்டை கீழே விரித்து போட்டு தரையில் ஒரு கையை வச்சு தூங்குவாங்க, நல்லா தூங்குவாங்க. இது வந்து 12ஆம் இடம் நிலராசியாக இருந்ததுன்னா தரையோட நேரடி தொடர்பு வரும்போது அவங்களுக்கு கொஞ்சம் தூக்கம் நல்லா வந்துடுது. அடுத்தது வந்து காற்று ராசிம்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா எல்லா ஜன்னலையும் அடிச்சுட்டு கதவெல்லாம் அடைச்சிட்டு படுத்தா தான் தூக்கம் வரும். சில பேருக்கு எல்லா கதவையும் அடைச்சிட்டு எல்லா ஜன்னலையும் சாத்திட்டு அப்படியே டைட்டாக பிறக்குறாங்கல்ல, அவங்களுக்கு தான் வந்து அந்த இடத்துல தான் சில பேருக்கு தூக்கம் வரும். ஆனால் இந்த காற்று ராசியில் பிறந்தவங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ஓப்பன் இருக்கணும், காற்று வந்துட்டு போகணும், அப்போ தான் அவங்க தூங்குவாங்க. அவங்க இயற்கையான காற்று அவங்க உடம்புல பட்டால் தான், அது என்ன இடம் வந்தாலும் சரி, கொஞ்சமாவது அந்த காற்று வந்துட்டு போகிற இடத்துல தான் அவங்க படுத்தா நிம்மதியாக தூங்குவாங்க. இது ஒரு பக்கம். கடைசியாக நீர் ராசின்னு ஒன்று இருக்குது. சில பேர் பார்த்திங்கன்னா இந்த சலசலன்னு சத்தம் கேட்டுகிட்டே இருக்கணும். உங்களுக்கு தண்ணி அந்த ஊற்றுற சத்தம் கேட்டுகிட்டே இருக்குல்ல, இந்த ஆறு ஓடுற சத்தம், கடல் இரைச்சல் வர்ற சத்தம், இந்த மாதிரி இந்த நீரோடைகளோடு சம்மந்தப்பட்ட இடங்கள் வரும்போது அவங்களுக்கு நிம்மதியாக தூங்குவாங்க. இந்த அவங்க வீடுகளுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த நீரெல்லாம் இருக்கும், ஏரி, ஆறு, ஏரி. சில இடங்களில் சாக்கடை கழிவு கூட நல்லா பெருசாக கூவம் மாதிரி தேங்கிட்டு நிற்கிறது கூட உண்டு. இன்னும் இந்த நீர் தொட்டியெல்லாம் இருப்பாங்கள்ல, தண்ணீர் தொட்டி அது இதெல்லாம் இருக்குல்ல, அந்த குளிர்ந்த சூழ்நிலைகளில் அவங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். இப்படி தூக்கத்தை பற்றி பார்க்கும்போது இந்த 12ஆம் இடமும் சனி பகவான் அவங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கார், இதை பொறுத்து வந்து இந்த தூக்கத்தை வச்சு நாம் முடிவு பண்ணலாம். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகம் ஜோதிடம்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இயற்கையிலே நம்ம ஒரு மாதிரி பழகிருப்போம். இந்த சின்ன வயசுலேயே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்ம அரிசி சாப்பாடு சாப்பிட்ருப்போம், காலையில் ஒரு விஷயம் சாப்பிடுவோம், மத்தியானம் ஒன்று சாப்பிடுவோம், அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு தூங்கியிருப்போம். இந்த மாதிரி இயற்கையான பழக்க வழக்கங்கள் நம்ம ரெகுலராக கொண்டுட்டு வரோம் இல்லையா, இது அப்படியே மாறுது பார்த்திங்களா. இப்போ நம்ம காலையில் 6 மணிக்கு எந்திரிக்கிறோமோ, 7 மணிக்கு எந்திரிக்கிறோமோ, 8 மணிக்கு எந்திரிக்கிறோமோ, இல்லை 4:30 மணிக்கு எந்திரிக்கிறோமோ, அது வேறு விஷயம். அந்த டைமில் எழுந்துருவோம். அதே போல் ஏதாவது வேலை அது இதுன்னு போயிட்டு வந்துடுவோம். அது ஒரு வகையான ஃபுட்டு சாப்பிடுவோம். இப்போ நம்ம அரிசி சாப்பாடு சாப்பிட்டு பழகிருப்போம். அதே மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆடைகள் அணிஞ்சிருப்போம், அந்த கிளைமேட்டில் பழகிருப்போம். அதுக்கப்புறம் என்ன தான் இருந்தால் கூட 9 மணி 10 மணி இப்படி தூங்கிடுவோம் இல்லையா. இந்த மனிதனோட இந்த ரெகுலரான ஹேபிட், சின்ன வயசுலேருந்து போகிற ஹேபிட் வந்து மாறுது. பிஸ்ஸா தான் சாப்பிடுவோம், பர்கர் தான் சாப்பிடுவோம்னு இடம் பிடிக்கிறது. நம்ம ரெகுலர் ஃபுட்டை விட்டு மாறிடுறோம்ல. அதே போல் மேக்ஸிமம் வந்து ஏதாவது கொஞ்சம் தூரமாவது நடக்கிற பழக்கம் இருக்கும். இந்த நடக்கிற பழக்கமே குறைஞ்சிட்டு இந்த டூ வீலரில் போகிறது, அப்புறம் வந்து இங்கே உட்காந்துட்டு இன்டர்நெட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றது, இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்குல்ல. இந்த மாதிரி விஷயங்கள் டிவி பார்த்துக்கிட்டே அப்படியே உட்காந்துருக்கிறது. பாதி பேருக்கு கழுத்து நோய் வரத்துக்கும் கண் நோய் வரத்துக்கு பார்த்தும் தொடர்ந்து இதை பார்த்துட்டே உட்காந்துருக்கிறது தான். இந்த மாதிரி சில விஷயங்கள்ல இந்த கடைசியாக பார்த்த நிகழ்ச்சிகள்லாம் என்ன பண்ணும், நம்ம மைண்டில் ஏறிக்கும். இப்போ போய் படுத்திங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் வந்து இப்போ ஷூட்டிங் எடுத்துகிட்டு போய் உடனே போய் டயர்டில் படுத்திங்கன்னா இந்த கேமராமேன் எதுக்கு நிற்பார், லைட்டிங் எதுக்கு நிற்கும், உங்க கூட பேசிகிட்டு இருக்கிறேன் நான் இப்போ இப்படி ஓடிக்கிட்டு இருக்கோம். எல்லா வேலையோட தாக்கம் வந்து சாஃப்ட்வேரில் வேலை பார்க்குறவங்களாம் கேட்கணுமா? சாஃப்ட்வேர்லாம் வேலைக்கு போயிட்டாங்கன்னா பிள்ளைங்களை தத்து கொடுத்த கதை தான் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஒரு ப்ராப்ளம் மாட்டிக்கிட்டு எல்லாரையும் தூங்க விடாமல் அடிக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் தூக்கத்தை பாதிக்குது. அதனால் கொஞ்சம் இந்த சயின்டிஃபிக்காகவும் கொஞ்சம் உடற்பயிற்சி நடக்கிறது, மைண்டு ரிலாக்ஸேஷன் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு, இது நம்ம வந்து சாதாரணமாக சொல்கிறது தான், இதை சொல்கிறதுக்கு நீ தேவையானு கூட கேட்கலாம், அதுக்காக சொல்ல இது வந்து கொஞ்சம் தேவைப்படுது. அதனால் தூக்கம் கண்டிப்பாக தேவை. அந்த தூக்கமும் நல்லா ஆழ்ந்த உறக்கமாக தேவை. அதுக்காக வந்து ஜோதிட ரீதியாக சொல்ல போனோம்னா சனி பகவானும் 12ஆம் இடம் தான் முக்கியமான காரணம். அது கொஞ்சம் சரியாக இருந்ததுன்னா எல்லாமே சரியாக இருக்கும்.
சார், இப்போது கல் உப்பு காஃபி தூளை வந்து தலையை சுற்றிட்டு தண்ணியில் கரைச்சி விட்டால் தூக்கம் வரும்னு சொல்கிறாங்களே, அது எப்படி சார்?
கல் உப்பு அப்படிங்கிறாங்க. உப்பு அப்படின்னாலே சந்திரன் இல்லையா, அதோட காரகத்துவம் இல்லையா? சந்திரனால் தூக்கம் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா சரி, அதை ஒரு பரிகாரம்னு கூட எடுத்துக்கலாம். காஃபி தூள் அப்படின்னு வரும்போது அது வந்து என்னென்ன கிரகங்கள் வருது? கேது வருது, அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் இந்த சந்திரன் அதெல்லாமே வரும். சந்திரன், கேது, ராகு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம்ல, காஃபிக்குன்னா கேது, டீக்குன்னா ராகுலாம் பார்த்துருக்கோம்ல. இந்த கிரகங்களாக தான் அவங்களோட தூக்கம் போயிருக்கான்னு பார்த்தா தானே கண்டுபிடிக்க முடியும். இப்போது என்ன சொல்கிறாங்கன்னா ஜோதிடத்தில் ஒரு பாவத்தை வந்து இயக்கணும். ஒரு பாவம் வந்து கொஞ்சம் செயல் வேகம், அந்த வேகம் குறைவாக இருந்ததுன்னா அந்த பாவத்தை கொஞ்சம் ஸ்பீடாக இயக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு 11ஆம் பாவத்தை போய் அதுக்கு தகுந்த மாதிரி இடங்களை ஆப்ரேட் பண்ணுன்னா அந்த பாவம் எங்கே ஆரம்பிக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ 12ஆம் பாவம் வந்து சரியாக இயங்கலைன்னா கண்டிப்பாக தூங்கி தானே ஆகணும். அப்போ 12ஆம் பாவம் சரியாக இயங்கலைன்னா இந்த பாவத்தை எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு பார்க்கணும். இல்லைன்னா 12ஆம் பாவத்தோட மைனஸை கட் பண்ணுறதுக்கு அதுக்கு 6ஆம் பாவம் என்ன அப்படின்னு பார்க்கணும். பொதுவாக ஒரு பாவத்தை கட்டுப்படுத்துறதுக்கு அதுலேருந்து 6ஆம் பாவம் அல்லது அங்கே இருக்கக்கூடிய கிரகம். அதே மாதிரி ஒரு பாவத்தோட செயல் வேகத்தை கூட்டுறதுக்கு அங்கேருந்து 11ஆம் பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அப்படி எடுத்துட்டும் செய்ய முடியாது. ஏன்னா 11வது பாவம்ங்கிறது பல இடங்களில் வந்து பாதகஸ்தானமாக வந்துடும் சரராசிகளுக்கு. அதனால் இந்த கல் உப்பு காப்பித்தூளை போட்டு கரைக்கிறது, அப்புறம் எதையாவது நினச்சிக்கிறது அப்படிலாம் கிடையாது. இது வந்து ஒரு ப்ராக்டிஸ் தான். மெடிடேஷன்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் ஏற்றுக்கலாம், அதில் வந்து தவறு கிடையாது. அதே போல் ஜோதிட ரீதியாக சில இடத்துல சொல்லுவாங்க, இந்த பக்கம் தலை வச்சு படுக்காதீங்க, அந்த தலை. அப்புறம் அந்த தூக்கத்திலே இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. சில பேருக்கு வேலை தவறி தூக்கம் வரும். அப்போ என்ன பண்ணணும், உண்மையிலே தூங்குறதுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா கண்டிப்பாக தூங்கிடணும். இதை வந்து ரொம்ப நிறைய பேர் இந்த நேரத்துக்கு தூங்கக்கூடாது அப்படின்லாம் நினைக்கிறாங்க. வேலை செய்கிறப்போ, ஒரு தொழில் செய்கிறப்பையோ ஒரு நமக்கு ஒரு பாதிப்பு வரும்னா தான் தூங்கக்கூடாது. சரி, சப்போஸ் நம்ம இருக்கோம், திடீர்னு ஆஃபீஸில் இருக்கிறப்பே தூக்கம் வருது, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுக்க முடியுமா? கண்டிப்பாக போய் அந்த கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து அரை மணி நேரம் தூங்கிட்டிங்கன்னா அந்த தூக்கங்கிறது உங்களுக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்குது. அதனால் இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் சொல்லிட்டு போகிறது ரொம்ப ஈஸி. நம்ம ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்க்குறோம்ல, இதை செஞ்சு பார்த்து இந்த இது வரும். என்ன பிளானட்ஸ்னால அவங்களுக்கு தூக்கம் வரலை அப்படின்னா இந்த பரிகாரத்தை நம்ம சொல்லலாம். உப்பு, காஃபி தூள், டீ தூள் இந்த மாதிரி அஞ்சரை பொட்டியில் உள்ளது எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்தா எப்படி தூக்கம் வரும்? சும்மா சொல்கிறதுக்கு நல்லாயிருக்கும், யதார்த்த வாழ்க்கைக்கு அது வந்து அந்தளவுக்கு சாத்தியம் இல்லை.
தூக்கத்தை பற்றி பல்வேறு தகவல்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
தூக்கமும் துக்கமும் என்னைக்கு குறையுதோ அன்னைக்கு நீ மேதை ஆவாய் அப்படின்ட்டு ஒரு தத்துவ ஞானி சொல்லியிருக்கிறாரு. அவரு கூட குறைக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு ஒழிய தூக்கமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலை. இதை பார்த்ததுக்கு அப்புறமாவது தூங்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.